என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, அதாவது இன்று உலகத்தில் எல்லோருக்கும் பலதரப்பட்ட பிரச்சனைகள், துன்பங்கள், வேதனைகள் எல்லாம் வாரத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம் என்னவென்று சொன்னால், உலகத்தில் ஆன்ம சக்தி குறைஞ்சி விட்டது. அப்போ அந்த ஆன்ம சக்தி குறைஞ்சதால தான் இப்போ நமக்கு எல்லோருக்கும் பலதரப்பட்ட துன்பங்கள், வேதனைகள். அதுக்கு உதாரணம் என்னென்னு சொன்னால், நாங்கள் எல்லாரும் வரும்போது எல்லாருக்குள்ளேயும் பாருங்கள் பலதரப்பட்ட துன்பங்கள், வேதனைகள், அவங்க அவங்க கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி பல துன்பங்கள், வேதனைகள் இருந்தது. அப்போ நாங்கள் ஒரு குருவிட்ட வந்து அந்த குரு சொல்கிற மாதிரி காயத்ரி மந்திரம் ஜபம் பண்ணி காலையும் மாலையும் மதியங்களில் நாங்கள் தியானம் பண்ணி வரும்போது, பிறகு நாங்கள் இங்கே நடக்கிற யாகங்கள், யக்ஷங்கள், வியாழக்கிழமை பூசை இப்படியானதுகளில் வந்து பங்கு பற்றி வரும்போது படிப்படியாக எங்களுடைய மனசக்தி பலமாகும் போது, மனசக்தி கூடும்போது எங்களுடைய கர்மாக்கள் கரைந்தது. அப்போ நாங்கள் உதாரணத்துக்கு என்னென்னு சொன்னால், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணால் இன்னும் ஒரு பெரிய ஒரு மகா சக்தி ஒன்று உண்டாகும். அதாவது அதுக்கு உதாரணம் என்னென்னு சொன்னால், ஒரு காலத்தில் விஸ்வாமித்திரருக்கும் வசிஷ்டருக்கும் ஒரு போட்டி ஒன்று ஏற்பட்டதாம். அப்போ அந்த போட்டி யார் பெரிய ஆளுன்னு சொல்லி, அப்படி அந்த பெரிய ஆள் ஆறுன்னு சொல்லி அந்த போட்டி ஏற்படும் போது அதுக்கு மத்தியமம் வகிக்கிற ஆறு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஆதிசேஷன்கிட்ட போய் கேட்போம்ன்ட்டு ரெண்டு பேரும் போனாங்களாம். அப்போ அந்த ஆதிசேஷன் அப்படின்னா பூமி பாரத்தை தாங்கி கொண்டிருக்கிறார். அப்போ ஆதிசேஷன்கிட்ட போய் இப்படி சொன்னாங்களாம், நாங்கள் ரெண்டு பேருக்கும் போட்டி, இதில் ஆறு பெரிய ஆள்ன்னு சொல்லி நீங்கள் தான் இதுக்கு ஒரு முடிவு சொல்லணும், ஒரு தீர்வு சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவங்க போய் அவர்கிட்ட கேட்ட உடனே அவர் சொன்னார், இந்த பூமி பாரத்தை பாரமாகி இதுக்கு உங்களோட தபோ சக்தியில் ஆடுற சக்தி எங்களை எனக்கு தந்து இந்த பாரத்தை குறைக்கிறீங்களோ அவர்கள் தான் பெரியாக்கள் அப்படின்னு சொல்லி, அவர்கள் தான் மிக சக்தி வாய்ந்தவர்கள் என்று சொல்லி ஆதிசேஷன் சொன்னாராம். அதுக்கு பிறகு அவர், அதாவது விஸ்வாமித்திர மகரிஷி முந்தி நான் தபம் பண்ணத்தில் அருவா சக்தியை தாரன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாராம். ஆனால் அது கொஞ்சமும் அந்த பாரம் குறைஞ்ச மாதிரி இல்லை. அவர் சொன்னாரா இன்னும் ஒன்றும் வேலை செய்யலைன்ட்டு. அது பிறகு வசிஷ்டர் கொடுத்தாராம். அவருடைய சக்தியை கொடுத்த உடனே பூமி பாரம் குறைஞ்சித்தான். உடனே சொன்னாராம் ஆதிசேஷன், வசிஷ்டர் தான் பெரிய ஆள் அப்படின்ட்டு சொன்னாராம். அப்போ என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அவர் சொன்னார், நீங்கள் மட்டும்தான் தவம் பண்ணி உங்களோட சக்தி உங்களுக்குள்ளே தான் இருக்கி. ஆனால் வசிஷ்டர் அப்படி இல்லை, எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு எல்லா மக்களுக்கும் உபதேசம் பண்ணுறவர், சிரவணம் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. பண்ணுறதால அவருடைய சக்தி எல்லாருக்குள்ளேயும் போய் எல்லா சக்தியும் ஒன்று கூடக்குள்ளே பெரிய ஒரு சக்தி ஒன்று உண்டாகும். ஏன்னா நம்மளோட சக்தியை விட எல்லாருக்குள்ள இருக்க சக்தி ஆன்ம சக்தியை கூட்டினோடனே அதில் அங்கே ஒரு பெரிய ஒரு சக்தி வரும், அது பாரம் குறைச்சித்து அப்படின்னு சொல்லி அந்த தீர்வு வந்துதான். இப்போ இதிலிருந்து நமக்கு உதாரணம் தெரியுதுன்னு சொன்னால், நம்ம எல்லாரும் பாருங்கள், உதாரணத்துக்கு ஒரு ஊரில் ஒரு வீதி ஒன்று அமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தால் அந்த ஊரில் ஒரு ஆள் ரெண்டு பேர் போய் அந்த வீதி அமைக்கிற அந்த பெரிய ஆள்கிட்ட போய் நாங்கள் சொன்னால் அது பெருசாக எடுபடாது. ஆனால் அந்த ஊரில் இருக்க எல்லாரும் சேர்ந்து, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து போய் அவருக்கு ஒரு அப்ளிகேஷன் மாதிரி ஒரு விண்ணப்பம் மாதிரி எல்லாரும் சேர்ந்து சொல்லும்போது அங்கே ஒரு சக்தி ஒன்று உண்டாகும், எல்லாருக்குள்ளேயும் ஒரு சக்தி. அப்போ அது ஈஸியாக நடக்கிறதுக்கு, லேசாக நடக்கிறதுக்கு அந்த ஒரு பெரிய ஒரு சக்தி வந்து அங்கே நடக்கும். அதே மாதிரி தான் நாங்கள் வசிஷ்டர் பாருங்கள், அவர் என்ன செய்தாருன்னு சொன்னால் எல்லாருக்கும் கூப்பிட்டு வச்சு அவருக்கு எல்லாருக்கும் பாருங்கள் அந்த சக்தியை கொடுக்க வளர்க்க வச்சு அவருக்கு எல்லாருலேயும் அந்த சக்தியை பெற வச்ச உடனே பெரிய ஒரு சக்தி ஒன்று உண்டாகி அவர் தான் ஒரு அந்த பூமி பாரத்தை குறைக்கிற அளவுக்கு ஒரு பெரிய சக்தி ஒன்று அவருக்கு வந்த மாதிரி. இப்போ நாங்கள் பாருங்கள் எல்லாரும் அந்த ஊரில் எல்லாரும் சேர்ந்து போய் அங்கே விண்ணப்பம் வைக்கும்போது அந்த வீதி அது நடந்த மாதிரி, அந்த கோரிக்கை நடந்த மாதிரி. இப்போ நாங்கள் எல்லாம் சேர்ந்து பாருங்கள் உலகத்தில் பல பல துன்பங்கள் வேதனை அனுபவிச்சு கொண்டிருக்காங்க. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து எல்லா மக்களும் சேர்ந்து, ஏன்டா ஆன்ம சக்தி குறைஞ்சதால, சக்தி குறைஞ்சதால துன்பத்துக்கு காரணம். அதுக்கு சமீபத்தில் நடந்த இந்த கொரோனா பாருங்கள், பல இதுகளை பார்த்தா சக்தி கூடியவர்களுக்கு, உயிர் சத்து கூடியவர்களுக்கு அது தாக்கம் கொடுக்கல, உயிர் சக்தி குறைஞ்சவர்களுக்கு தான் தாக்கம் கொடுத்தா. அப்போ நோயோ என்னவோ எங்களோட உள்ளுக்குள்ள இருக்க சக்தி குறையும் போது சித்தத்தில் இருக்கிறது அது நோயாக உடம்புல நம்ம உணர்றோம். அதாவது கண்ணுக்கு தெரிகிற உடம்புக்குள்ளே கண்ணுக்கு தெரியாமல் தான் இன்பமும் துன்பமும் இருக்கு. அதுக்குள்ளே கடவுளும் கண்ணுக்கு தெரியாமல் தான் இருக்கு. அதை உணர்ற ஒரு தளமாக இருக்கிறது உடம்பு தான். இப்போ இன்பம் வரக்குள்ளேயும் உடம்புல தான் அதை உணர்றோம். அப்போ துன்பம் வரும்போது அதை உடம்புல தான் உணர்ந்து துன்பம்னு சொல்கிறோம். அது மாதிரி கடவுள்ற தன்மையும் வரும்போது உடலில் தான் உணர்றோம். அப்போ இது ரெண்டும் சூட்சுமமாக சித்தத்தில் இருக்கு. அப்போ இந்த உணர்ற ஒரு தளம் ஒன்று தான் உடம்பு. அப்போ சில பேருக்கு அது நோயாக பாருங்கள், இப்போ நம்மளோட கர்மாக்கள் நோயாக நம்ம உணர்றோம். அதை பொறுமையாக சகிப்புத்தன்மையோட தவம் பண்ணி அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் செய்த உடனே அது சரியாக வரும். அதே மாதிரி பாருங்கள், நாங்கள் பாருங்கள் சில பேருக்கு கஷ்டங்கள் துன்பங்களாக வரும், சில பேருக்கு மனக்குழப்பமாக வரும், சில பேருக்கு என்னென்னு சொன்னால் அவங்களோட பிள்ளைகள் இதுகளால் பிரச்சனை. அப்படி ஒவ்வொரு ஆளுக்கும் அவங்கவங்க கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஒரு பிரச்சனைகள் உண்டாகுது. அப்போ சில பேருக்கு பாருங்கள், நம்ம தியானம் பண்ணும்போது எண்ணங்களாக போகும். நம்ம தியானம் பண்ணுற குறிக்கோளில் கவனத்தை வைக்காமல் எண்ணங்களாக போகண்டா, அதுவும் கர்மா தான். சில பேருக்கு கனவாக போகும், அதுவும் கர்மா தான். அப்போ எங்களோட கர்மாக்களை பாருங்கள், இந்த உடம்பில் உணரும் போது அது நாங்கள் செய்த அந்த துன்பங்களை உணரும் போது அது நாங்கள் செய்த கர்மாக்கள் என்று எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் இன்பங்களை உணரும் போது அது செய்த நாங்கள் புண்ணியம் என்று எடுத்துக்கொண்டோம். அப்போ ரெண்டையும் உணர்ற, அதாவது மூண்டையும் கடவுளோட அந்த தன்மையை உணர்றதும் உடம்பு தான். அப்போ இதுக்காக தான் மாணிக்க வாசகர் சொன்னார்ன்னு சொன்னால், இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளான். அப்போ நம்ம இன்பமும் துன்பமும் நம்மளுக்குள்ளே இருக்கி, இன்பமும் துன்பமும் அதை உணர்ற தளம்தான் என்னன்னு சொன்னால் இது உடம்பு. அதே மாதிரி கடவுளும் அதுக்குள்ளே தான் உள்ளுக்குள்ளே இருக்கார். அப்போ அந்த கடவுள்ற அருளையும் உணர்ற உடம்பு தான். இப்போ இந்த இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளான் என்று மாணிக்கவாசகர் அந்த இன்பத்தையும் துன்பத்தையும் கடந்து உள்ளுக்குள்ளே கடவுளோடு தொடர்ற அதான் ஆன்ம சக்தி. அந்த கடவுளோடு தொடர்பு கொள்றதுக்கு ஒரு குரு நமக்கு தேவை. ஏன்னா இது ரெண்டையும் கடக்க வச்சு கொண்டு போகணுமே. அதான் குருவருள் இல்லாமல் திருவருள் இல்லை என்று சொல்லுவாங்க. அப்போ இந்த குருவருள் இல்லாமல் திருவருள் இல்லை அப்படின்னு சொல்கிறது. அப்போ இந்த குருவோட அருளால் இன்பத்தையும் துன்பத்தையும் கடக்க வைக்கிறதுக்கு ஒரு வழியை காட்டி அவர் தவம் பண்ண வச்சு உள்ளுக்குள்ளே இருக்க கடவுளோட தொடர்பு கொள்ள வைக்கிறதுக்கு, கடவுளோட தொடர்பு கொள்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு வழியை காட்டுற ஒரு குரு தான். அப்போ இப்போ இதிலிருந்து தெரியுது என்னன்னு சொன்னால், நாங்கள் எல்லோரும் பாருங்கள், ஆன்ம சக்தி குறைஞ்சதால தான் நாங்கள் இப்போ நாம் துன்பப்படுறோம். அப்போ அந்த ஆன்ம சக்தியை கூட்டுறதுக்கு எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணுங்கன்னு சொன்னால், எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணும்போது நம்மளுக்கு இப்போ நம்மளுக்குள்ள இருக்க எல்லா ஒரு பெரிய ஒரு சக்தி உண்டாகும். உலகத்தில் ஒரு பெரிய ஒரு சாந்தி சமாதானம், உலகத்தில் இருக்க தெரியாமல் செய்த கர்ம வினைகள் எல்லாம் இருந்து வெளியே வர்றதுக்கு இந்த கதை ஒன்று பெரிய உதாரணமாக இருக்கு. அப்போ இதிலிருந்து நமக்கு தெரியுது என்னென்னு சொன்னால், என்னென்னா ஒரு கூட்டு பிரார்த்தனை பண்ணும்போது எல்லாரும் சேர்ந்து நம்மளுக்கு கூட்டு பிரார்த்தனை பண்ணும்போது அதில் ஒரு பெரிய ஒரு சக்தி வந்து உலகத்தை ஒரு சாந்தி சமாதானம் சுபிட்சம் நிறைந்ததாக வரும். இப்போ அதுக்குரிய ஒரு பெரிய ஒரு வழியை இதைத்தான் சித்தர்கள் மகரிஷிகள் அன்று காட்டி கொண்டிருந்தார்கள். அந்த வழியில் போய் அப்படி ஒரு பெரிய ஒரு வழி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அதை நாங்கள் விடாமல் இப்படி செய்யும் போது உலகத்தில் எல்லோரும் பாருங்கள், எங்கள் நாங்கள் ஒரு ஆள். அதுதான் இந்த சிவபெருமான ஒரு கதை சொன்னார்ன்னு சொன்னால் என்னென்னா, அவருக்கு அடித்த உடனே உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் பட்டுது. அப்போ எல்லாருக்கும் பட்டுதுன்னு சொன்னால் அப்போ அது காரணம் எங்களோட இந்த உலகத்தில் இருக்க எல்லோரும் தொடர்பு, எல்லா இயற்கையிலிருந்து எல்லாரும் பாருங்கள், நாங்கள் ஒரு தொடர் சங்கிலி மாதிரி இருக்கோம். அதுக்கு தான் உதாரணமாக இப்போ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணி நாங்கள் செய்யும்போது உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் அது பட்டு பாருங்கள், அந்த சக்தி உண்டாகி ஒரு உலகத்தில் ஒரு பெரிய ஒரு சாந்தி சமாதானம் சுபிட்சம் நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு வழி ஒன்று கிடைக்கும். ஏனென்றால் தெரியாமல் தான் மக்கள் அதை செய்தார்கள். அவருக்கு தெரியாது இப்படி துன்பம் வரும் அப்படி என்று தெரியாது. ஏன்டா மனப்பலம் குறையும் போது, அந்த மனப்பலம் குறையும் போது என்னன்னா இப்போ போதைகள் அதுகள் இதுகளுக்கெல்லாம் கூட்டி கொண்டு போகும். இந்த துன்பங்களுக்கு மனப்பலம் குறையும் போது எங்களுக்கு வேதனை தரக்கூடிய விஷயங்களை கொண்டு கொடுக்கும். அப்படி அப்படி கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு வழியை அது உண்டாக்கும். அப்போ அதனால தான் என்னென்னு சொன்னால், நாங்கள் இந்த உலகத்தில் வாழும் வரை எல்லா சுகங்களும் பெற்று வாழ்வதற்கு சித்தர்கள் மகர்ஷிகள் நம்மளை காட்டின ஒரு பெரிய ஒரு வழி அப்படி என்று சொன்னால் இப்படி ஒரு வழியை காட்டியிருக்காங்க. காலத்துக்கு காலம் வந்து ஒவ்வொரு ஆட்களும் ஒரு வழியை காட்டணும். அப்படி என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் ஞான குரு ஆர்கே முருக சுவாமி அவர்கள் இந்த உலகத்துக்கு பாருங்கள், பிஸியான உலகத்தில் மக்கள் இயந்திரமாக ஓடிக்கொண்டிருக்கிற இந்த உலகத்தில் மக்கள் இலகுவாக பாவத்திலிருந்து கடக்கக்கூடிய ஒரே மந்திரம் காயத்ரி மந்திரம்னு சொல்லி அந்த மந்திரத்தை சொல்ல வச்சு இந்த உலகம் ஃபுல்லாக இந்த மந்திரத்தை பரப்பி அதனுடைய யாகங்கள் யக்ஷங்கள்லாம் செய்ய வச்சு உலகத்துக்கு வழிகாட்டின அப்படி ஒரு பெரிய ஒரு வழி இக்கலியுகத்தில் எங்களுக்கு கடவுளே வந்து காயத்ரி சித்ரா வந்து வழிகாட்டின ஒரு பெரிய ஒரு வழி நமக்கு கிடைச்சிருக்கு. அதனால் எல்லோரும் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இப்படி பிரார்த்தனைகள் பண்ணி காலையும் மாலையும் மதியங்களில் காயத்ரி மந்திரம் ஜெபம் பண்ணி தியானம் பண்ணி வரும்போது பக்தி பூர்வமாக தியானம் பண்ணி வரும்போது எங்களுக்குள்ளே தெரியாமல் செய்த கர்மங்களையும் அகன்று உலகத்தில் இருக்கிற அனைத்து ஜீவராசிகளும் தெரியாமல் செய்த கர்மங்களிலிருந்து வெளியே வாரத்துக்கு ஒரு பெரிய ஒரு வழியே எங்கள் மூலம் கிடைக்கும். இதுதான் இந்த. அதனால் என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
सम्भवामि युगे युगे, सम्भवामि युगे युगे, सम्भवामि युगे युगे।